கரம் பிடித்து நடத்தும் தேவம் கண்மணி போல் காற்றிடுவீர். அல்லேலூயா பாடி நானும் ஆண்டவரை பின்தொடர்வேன். போற்றுவேன் என் இயேசுவை, போற்றுவேன் என் நேசரை. தீமைகளை நன்மையாக மாற்றி என்னை என்றும் மகிழ செய்வீர். துதியும் கனமும் மகிமையுமே உமக்கே செலுத்தி போற்றிடுவேன்.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் அறுபத்தி நான்கு, அறுபத்தி ஐந்து மற்றும் அறுபத்தி ஆறாம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ தேவன் கிருபை பாராட்டுவாராக. அறுபத்தி நான்காவது அதிகாரத்திலே தேவனை நோக்கி ஒரு ஜெபமாக இஸ்ரவேல் ஜனங்கள் ஏறெடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாகும். ஏனென்று சொன்னால் பரிசுத்த பட்டணங்கள் வனாந்தரமாயின, சீயோன் வனாந்தரமாயிற்று, எருசலேம் பாழாய் கிடக்கிறது. ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தபடியினாலே கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு அங்கே வந்து அங்கே எருசலேமை, அங்கே சுற்றிய எல்லா பகுதிகளையும் பாபிலோனிலிருந்து நேபுகாத்நேச்சார் எல்லாவற்றையும் பாழிடமாக்கி ஜனங்களை எல்லாம் க சிறைபிடித்து கொண்டு போய்விட்டார். ஆனால் இங்கே மீந்திருக்கிற ஜனங்கள் கர்த்தரை நோக்கி இப்பொழுது விண்ணப்பம் பண்ணுகிறார்கள். இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை என்று சொல்லி பிதாவை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறதை குறித்து பார். கர்த்தருடைய சித்தம் தங்கள் நிறைவேறும்படியாய் ஆண்டவர் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறார்கள். உமது ச நாமத்தை சத்துருக்களுக்கு தெரிய பண்ணும்படி ஜாதிகள் உம்முடைய சன்னதிக்கு நேராக தத்தளிப்பதற்கும் தேவரீர் வானங்களை கிழித்திறங்கி வெறுக்கும் அக்கினி எரியுமா போலவும் அக்கினி தண்ணீரை பொங்குமா போலவும் பர்வதங்கள் உமக்கு முன்பாக உருகும்படி செய்யும் என்று சொல்லி கர்த்தர் இரக்கம் இறங்க வேண்டும், கர்த்தர் நியாயத்தீர்ப்பு செய்ய வேண்டும், கர்த்தர் அங்கே கிரியை செய்ய வேண்டும் என்று அங்கே ஜன கர்த்தரை நோக்கி ஜனங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறார்கள். தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரை அல்லாமல் உலகத் தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை.
ஆம், ஆண்டவர் தாமே தன் பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்கிறவர். உன்னத தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து அறுபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே அங்கே நியாய தீர்ப்பு வருகிறதை குறித்தும் தேவனுடைய ரட்சிப்பு அங்கே உண்டாகிறதை குறித்தும் அங்கே வேத வசனங்கள் குறிப்பிடுகிறது. என்னை குறித்து விசாரித்து கேளாதிருக்கிறவர்களாலே தேடப்பட்டேன், என்னை தேடாதிருந்தவர்களாலே நான் கண்டறியப்பட்டேன், என்னுடைய நாமம் விளங்காதிருந்த ஜாதியை நோக்கி இதோ இருக்கிறேன் என்றேன். ஆம், ஆண்டவர் தாமே தன தனது ரட்சிப்பை எல்லா ஜனங்களுக்கும், ஆண்டவர் ஒருவரை தேடாத ஜனங்களாக இருந்தாலும் கர்த்தரை குறித்து அறியாதிருந்த ஜனங்களாக இருந்தாலும் எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய சித்தமாயிருக்கிறது. அதற்காகவே நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் தாமே என்னை தேடுகிற என் ஜனத்துக்கு சாரோன் ஆட்டு தொழுவமாகவும் ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கடையாகவும் இருக்கும் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் ஒரு அழைப்பு கொடுக்கிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டு. அவர்தாமே நல்ல மேய்ப்பர், ஜீவனை கொடுக்கிற மேய்ப்பர். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அந்த ஆண்டவரை பற்றி கொள்ளும் மேய்ப்பரை பின்தொடர வேண்டும். அந்த மந்தையிலே ஆண் ஆண்டவருக்கு உகந்த பாத்திரமாய் தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இங்கே தெளிவுபடுத்துகிறதை குறித்து பார்க்கிறோம். அவர்களுக்காய் ஒரு புதிய வானம் புதிய பூமி அங்கே தயாரிக்கப்படுவதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். இதோ நான் புதிய வானத்தை புதிய பூமியை சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை என்று சொல்லி அங்கே வெளிப்படுத்தின விசேஷத்திலே யோவான் அப்போஸ்தலருக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினதான அந்த புதிய வானம் புதிய பூமி இங்கே தீர்க்கதரிசி முன்னறிவிக்கிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே இந்த அந்த புதிய வானம் புதிய பூமி எப்படி இருக்கும்? அற்ப ஆயுசுள்ளவன் பாலகனும் தன் நாட்கள் பூர்ணமாகாத கிழவனும் உண்டாயிரார்கள். நூறு வயது சென்று மரிக்கிறவனும் வாலிபன் எனப்படுவான். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆனால் பாவிகள் அங்கே இடம்பெற முடியாது. ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை, ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்பவர்கள் அந்த காரியங்களை, அந்த ஆசீர்வாதங்களை, நித்திய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாகும். தொடர்ந்து அறுபத்தி ஆறாவது அதிகாரத்திலே தேவனுடைய நியாயத்தீர்ப்பு வெளிப்படுவதையும் அங்கே ஆண்டவராகிய தேவன் தமது ரட்சிப்பின் காரியத்தின் மூலமாக ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறதையும் நாம் இங்கே பார்க்க முடியும். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவது. கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி, நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது, நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது என்று கேட்கிற தேவன். ஆனால் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு வசனத்துக்கு நடுங்குகிறவர்களை ஆண்டவர் நோக்கி பார்க்கிறார். அவர்களுடைய சரீரத்தையே தனது ஆலயமாக கொள்ளுகிறார். அங்கே அவனுடைய வந்து வாசம் பண்ணுகிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு கர்த்தர் நம்மிலே வாசம் பண்ணும்படியாக நம்மை ஒப்புக் கொடுப்பது மிகவும் கிருபையோ கிருபையான ஒரு காரியம். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆம், இதோ நான் சமாதானத்தை ஒரு நதியைப் போலவும் ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றைப் போலவும் அவ்விடம் நான் பாயும்படி செய்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு மகிமையான சமாதானத்தை தன் பிள்ளைகளுக்கு கட்டளையிடுகிறார். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆம், உன்னத தேவனாய் கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணுகிற அந்த புதிய வானத்தை புதிய பூமியை நாமும் சுதந்திரிக்கும்படியாக ஆயத்தமாகவும் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாகும். உன்னதரான தேவன் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில் அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்களிடத்தில் அவருக்கு சினமும் வெளிப்படும் என்று சொல்லி ஆண்டவர் எச்சரிக்கிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், உன்னத தேவனுடைய சமூகத்திலே நாம் ஊழியம் செய்யும்படியாக கர்த்தரை சேவிக்கும்படியாக ஒப்புக் கொடுப்போம். உன்னதரான தேவன் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. அவருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.